ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. அஞ்சுவதும் அடிபணிவதும் ஆட்சியவதும் அரங்கனுக்கே ரங்கநாயகி தாயார் சமேத ஸ்ரீரங்கநாத பரபிரம்மணே நமஹ.
ஸ்ரீமதே ஸ்ரீமன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவத்சங்காரிய மகாதேசிகாய நமஹ.
नीलातुङ्गस्तनगिरितटे सुप्त उद्बोध्य कृष्णं पारार्थ्यं स्वं श्रुतिशतशिरःसिद्धमध्यापयन्ति स्वोच्छिष्टायां सृजनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नम इदमिदं भूय एवास्तु भूयः. அன்னவயற்புதுவையாண்டாள் அரங்கற்கப் பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்ல சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கொள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்துல செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய்ன்னு ஆண்டாள் பதம் போட்டிருக்கா. அதுக்கு உபனிஷத் பாஷ்யக்காரனுடைய வியாக்கியானத்துல ஆஸ்ரித விஷயே ஆர்ஜவசாலின் சத்ருஜன பயதாயின் ஸ்வச்ச ஸ்வபாவ ஜாகிருஹி அப்படின்னு பதம் போடுறார். இந்த பாசுரம் நப்பின்னை நங்காய துயிலெழுப்பக்கூடிய கடைசி பாசுரமாக அமைஞ்சிருக்கு. இருபதாவது பாசுரம். பதினேழாவது பாசுரத்துல அம்பரமே தண்ணீரேன்னு சொல்லும்பொழுது அந்த பாசுரமே அகாரவாச்ச சப்தத்துல தான் ஆரம்பிக்கிறது. உந்து மதகளிற்றுன்னு சொல்லும்பொழுது பதினெட்டாவது பாசுரம் உக்காரவாச்ச சப்தத்தால துவங்கியிருக்கு. இருபதாவது பாசுரம் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் என்று பதமிட்ட ஆண்டாள் மகாரவாச்சிய சப்தத்தை இந்த இடத்துல நமக்காக அனுகிரகித்திருக்கு. அ உ ம அகாரம் உகாரம் மகாரம் இந்த மூன்று எழுத்துக்கள் சேர்ந்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய வார்த்தை பிரணவம். இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை ஸ்பஷ்டமா சொல்லணும்னு நினைக்கிறேன். இந்த பிரணவத்தை பத்தி வெறும் ரகஸ்திரசாரத்திலேயோ இல்லை பாசுரங்கள்லையோ மட்டும் நாம் அனுபவிக்கணுங்கிற அவசியம் இல்லை. பிரத்யக்ஷமா ஒரு இடத்துல அனுபவிக்கலாம். அது எங்கன்னு கேட்டேன்னாக்க காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம் விமானம் பிரணவாகாரம் வேதஸ்ருங்கம் மகத்புதம் ஸ்ரீரங்கசாயி பகவான் பிரணவர்த்த பிரகாசகா என்று இரண்டு கிளிகள் தர்மவர்ம சோழ அரசனிடத்தில் அன்று ஸ்ரீரங்கத்தை பற்றி எடுத்து கூறிய ஸ்லோகம்தான் இந்த ஸ்லோகம். காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் என்று ஆரம்பித்த ஸ்லோகம் நித்திய விபூதியான ஸ்ரீ வைகுண்டத்தில் வெளியே இருக்கக்கூடிய விரஜை நதி தான் இந்த பூமியில காவேரியாக ஓடிக்கொண்டிருக்கிறது என்றதும் முதல் பதம் நமக்கு எடுத்துரைக்கிறது. காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம், ஸ்ரீ வைகுண்டத்துல நாம் அங்க பரவாசுதேவனாக அங்க எம்பெருமானை தரிசித்து கொண்டிருக்கிறோமே, அந்த ஸ்ரீவைகுண்டம் தான் இங்க பூலோக வைகுண்டமாக கொண்டாடக்கூடிய ஸ்ரீரங்க க்ஷேத்திரமாக திகழ்கின்றது. அதனால காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷ பிரத்யக்ஷம் பரமம் பதம். அங்க ஸ்ரீவைகுண்டத்துல எப்படி பரவாசுதேவனை பரமபதநாதனை நாம தரிசிக்கின்றோமோ அதே மாதிரி இங்க பள்ளி கொண்ட பெருமாளாக ஸ்ரீரங்கத்துல பெரிய பெருமாளாக நம்பெருமாள் உற்சவமூர்த்தியாக இந்த எம்பெருமான் நமக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறான். அதனால ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிற பரமபதநாதனை சேவிக்க முடியலையேன்னு வருத்தப்படாதீங்கோ, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெரிய பெருமாளை சேவிங்கோ. அவனே சாட்சாத்காரனாய் பரமபதநாதனாய் நமக்கு காட்சி கொடுக்கக்கூடியவன். அங்க இருக்கிற பரமபதநாதன் தான் இந்த ஸ்ரீரங்கத்துல பெரிய பெருமாளாக எழுந்தருளி இருக்கான். அதனால ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம் விமானம் பிரணவாகாரம் வேதஸ்ருங்கம் மகத்புதம். மகத்புதம் என்று சொன்னால் ரொம்ப வியக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம், அற்புதமான ஒரு விஷயம். என்னன்னு கேட்டாக்க விமானம் பிரணவாகாரம் வேதஸ்ருங்கம் மகத்புதம். தங்க விமானம் ஸ்ரீரங்கத்துல இருக்கே, பெரிய பெருமாள் சன்னிதானத்துக்கு மேல கர்ப்பகிரகத்துக்கு மேல நீங்க இந்த தங்க விமானம் பார்க்கணும்னாக்க விஜயன் வாசல் வழியாக எம்பெருமானை தரிசித்து விட்டு வெளியில வந்தேள்னா விஸ்வக்சேனர் சன்னதி பக்கத்துல நின்னுண்டு கொஞ்சம் அண்ணாந்து பார்த்தேள்னாக்க உங்களுக்கு இந்த தங்க விமானம் பிரத்யக்ஷமாக தரிசனம் தரும். இந்த தங்க விமானத்தை ரங்க விமானம்னு சொல்லுவோம், பிரணவாகார விமானம்னு சொல்லுவோம். ஏன்னா இது பிரணவத்தினுடைய வடிவில அமைஞ்சிருக்கு. அதனால விமானம் பிரணவாகாரம் வேதஸ்ருங்கம் மகத்புதம். வேதஸ்ருங்கம் அந்த பிரணவம் இருக்கே, அந்த பிரணவம் தான் எல்லாவற்றிற்கும் மூலாதாரம், வேர் அதுதான். அப்படிப்பட்ட பிரணவத்தை உருவமாக கொண்டிருக்கக்கூடிய அந்த விமானமானது நான்கு தங்க கலசங்கள் கொண்டிருக்கக்கூடியது. அந்த நான்கு தங்க கலசங்களும் ரிக்யஜுஸ்ஸாம அதர்வண வேதத்தை குறிக்கக்கூடிய கலசங்களாக திகழ்கின்றது. அதனால விமானம் பிரணவாகாரம் வேதஸ்ருங்கம் மகத்புதம் ஸ்ரீரங்கசாயி பகவான் பிரணவர்த்த பிரகாசக. அங்க அந்த எம்பெருமான் பிரணவாகார விமானத்தின் கீழ் பெரிய பெருமாளாக திருப்பள்ளி கோலத்துல உற்சவர் நம்பெருமாளாய் அழகிய மணவாளனாய் நமக்கு இன்று வரையில் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்பேற்பட்ட பூலோக வைகுண்டத்துல வாழ்க்கையில ஒரு தடவையாவது அங்க போய் வாசம் பண்ணி அங்க நடக்கக்கூடிய நித்தியோத்சவம், பக்ஷோத்சவம், வாசோத்சவம், சம்வத்சரோத்சவம்னு எல்லா விதமான உற்சவங்களையும் கண்ணார கண்ட கழிக்க வேண்டும். அந்த எம்பெருமானை ஏதோ ஒரு தடவை சேவிச்சாலாம் திருப்தி அடைய மாட்டோம். எத்தனை தடவை சேவிச்சாலும் தாகம் தீராது. எப்படி விருந்தாவனத்துல பாங்கே பிஹாரி இருக்கானோ அந்த மாதிரி இங்க ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதன். அங்க நீங்க பாங்கே பிஹாரிய வந்து கொண்டாடுறேன் இல்லையா, அவன் கண்ணன், ராதையும் கண்ணனும் கலந்தவன் என்று கொண்டாடின்னு இருக்கோம். இங்க பெரிய பெருமாளும் கண்ணன் தான். இந்த நம்பெருமாள் உறையூருக்கு எழுந்தருளினால் அவனுக்கு அழகிய மணவாளன்னு பேர். இங்கே நம்பெருமாள் நமக்காக வந்த பெருமாள் அத்தனை விதமான படைகளையும் தாண்டி, அத்தனை கடத்தல்கள் தாண்டி எம்பெருமான் நமக்காக திரும்பி எழுந்தருள் இருக்காருன்னா நம்ம பூர்வாச்சாரியர்களுக்கு தான் அந்த கிருத்தஜங்கள் போய் சேரும். அதனால இப்படிப்பட்ட பூலோக வைகுண்டத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு பார்க்கிறாளா? இத்தனை நேரமா நான் எந்த அக்ஷரத்தை பத்தி சொல்லிட்டு இருந்தேனோ அந்த அக்ஷர வடிவத்துல தானே அந்த ரங்க விமானம் இருக்கு. பிரணவாகார விமானம்னு தானே பார்த்தோம். ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாகி அல்லவற்றுளாயுமாய் ஐந்து மூன்றும் ஒன்றுமாகி நின்ற ஆதி தேவனே, ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாகி அந்தரத்தணைந்து நின்று ஐந்தும் ஐந்துமாய நின்னை யாவர் காண வல்லரேன்னு இங்க திருமழிசை ஆழ்வார் அழகா திருத்த திருச்சந்த விருத்தத்துல மூன்றாவது பாசுரத்துல எடுத்துரைக்கிறார். பகவான் தான் நித்திய விபூதி இருக்கும் லீலா விபூதிக்கும் போக்யன், அவன்தான் தலைவன். இதை இவர் சொல்றார், பகவானே நீ தான் எனக்கு இந்த ரெண்டு விபூதிகளையும் காண்பித்து கொடுத்த, யாராலையுமே இது அவ்வளோ ஈஸியா பார்க்க முடியாது. அதே சமயம் நூறு யுகங்கள் தவம் புரிந்தாலும் பார்க்க முடியாத இரண்டு விஷயங்கள், அதுதான் இந்த நித்திய விபூதி, லீலா விபூதி. அதனால ஆழ்வார் இந்த பாசுரத்துல முதல் இரண்டு வரிகள்ல சொல்லும்பொழுது லீலா விபூதியை பற்றியும், கடைசி இரண்டு வரிகள்ல சொல்லும்பொழுது நித்திய விபூதியை பற்றியும் ஆழ்வார் இந்த இடத்துல எடுத்துரைக்கிறார். இங்க ஐந்தும் என்ற முதல் சப்தத்தின் மூலியமாக பஞ்சபூதங்களை குறிக்கிறார். பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம். இந்த பஞ்சபூதங்களை முதல் ஐந்தும் சப்தத்துல ஆழ்வார் எடுத்துரைத்தார். அடுத்த ஐந்துங்கிற சப்தத்தின் மூலியமாக அஞ்சு ஞானேந்திரியங்களை ஆழ்வார் சொல்றார். துவக், சக்ஷுஸ், ஸ்ரோத்ரம், ஜிஹ்வா, கிராணம். இத அடுத்த ஐந்துங்கிற சப்தத்தின் மூலியமாக நமக்கு எடுத்துரைக்கிறார். மூன்றாவது ஐந்துங்கிற சப்தத்தின் மூலியமாக ஐந்து கர்மேந்திரியங்களை குறிக்கிறார். வாக், பாணி, பாத, பாயு, உபஸ்த. நான்காவது ஐந்துங்கிற சப்தத்தின் மூலியமாக ஐந்து தன்மாத்திரங்களை குறிக்கிறார். சப்த, ஸ்பரிச, ரூப, ரச, கந்த. அடுத்தபடியா மூன்றும்ங்கிற சப்தத்தின் மூலியமாக சிருஷ்டிக்கு தேவையான பிரதான மூன்று விஷயங்களை ஆழ்வார் நமக்கு எடுத்துரைக்கிறார். பிரகிருதி, மகான், அகங்காரம். அடுத்தபடியாக ஆழ்வார் அந்த பாசுரத்துல சிருஷ்டிக்கு தேவையான இருபத்தி நான்கு தத்துவங்களை பத்தியும் எடுத்துரைக்கிறார்.
பகவானே இந்த இருபத்தி நான்கு தத்துவங்களின் மறைமுகமாக வசிக்கக்கூடியவர். ஏன்னா இவர் முந்தைய பாசுரங்கள்ல சொல்லும் பொழுது பூநிலாய வைந்துமாய் புனர்க்க நின்ற நான்குமாய் தீனிலாய மூன்றுமாய் சிறந்த கால் இரண்டுமாய் மீனிலாய தொன்றுமாகி வேறு வேறு தன்மையாய் நீனிலாய வண்ணம் நின்னை யார் நினைக்க வல்லரே என்று முதல் பாசுரத்துல பதமிட்டதை போல ஆழ்வார் நீந்தாய் இவை அனைத்துமே, நீயே பிருத்திவி, நீயே இத முதல் பாசுரத்துல ஆழ்வார் சொல்றார். கூடவே இங்க பாருங்க, ஆழ்வார் மூன்றாவது பாசுரத்தின் மூலியமாக சிருஷ்டிக்கு தேவையான இருபத்தி நான்கு தத்துவங்களை பத்தி எடுத்துரைத்தார். அல்லவற்றுளாயுமாய்னு சொல்றார் இந்த இடத்துல. நீயே ஜீவனுக்கும் ஜடப்பொருளுக்கும் அந்தர்யாமியாக திகழக்கூடியவன் என்பதையும் எடுத்துரைத்தார். கடைசியா ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய்னு பதம் போடுறச்சே இந்த ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், சப்தாதி தன்மாத்திரங்கள் இது எல்லாம் இருக்கே, இதெல்லாம் பிராகிருத விஷயங்கள். நம்ம எல்லாம் பிரகிருதியோட சம்பந்தப்பட்டிருக்கோம்னால் நமக்கெல்லாம் பிராகிருத பொருட்கள்னு பேருண்டு, பிராகிருத வஸ்துக்கள்னு. அப்ராகிருத்தமா இருக்காத எம்பெருமான், அந்த அப்ராகிருத்தமான அந்த எம்பெருமான பரமபதத்துல தான் காண முடியும். ஏன்னா அவனோட திருமேனி அப்ராகிருத்தமான திருமேனி, பிரகிருதியோட சம்பந்தம் கொள்ளாத திருமேனி எம்பெருமானுடைய திருமேனி, அதனால அது அப்ராகிருத்தம். அந்த திருமேனி பரமபதத்துல எழுந்தருளி இருக்கானே அந்த எம்பெருமானோட திருமேனி அப்ராகிருத திருமேனி. இத கண்ணனே கீதையில விபூதி யோகத்தை சொல்லும் போது சொல்றான் பாருங்க, திருமேனி அப்ராகிருத திருமேனி அர்ஜுனா, பிரகிருதியோட எனக்கு ஒருபோதும் சம்பந்தம் கிடையாது. நான் பிரகிருதிக்கெல்லாம் அப்பாற்பட்டவன், சம்சாரத்துக்கு அப்பாற்பட்டவன், முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டவன், ஐந்து இந்திரியங்கள், ஐந்து கர்மேந்திரியங்கள், சப்தாதி தன்மாத்திரங்களுக்கு அப்பாற்பட்டவன். அவ்வளோ எளிதில்லை என்னை யாராலையும் பார்த்துட முடியாதுங்கிறது அங்க சொல்றது இங்க ஆழ்வார் எடுக்கிறார். எம்பெருமானுக்கு அப்ராகிருத்தமான திருமேனி என்று எடுத்துரைத்து ஐந்தும் ஐந்தும் ஐந்துமா என்ற பதத்தின் மூலியமாக அப்ராகிருத திருமேனி கொண்டிருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் பரமபதநாதனை இந்த பிராகிருத சக்ஷுச கொண்டோ பிராகிருத கைகளை கொண்டோ அவனை அனுபவிக்க இயலாது. அப்ராகிருத திருமேனியை இந்த பிராகிருத சரீரத்தை கொண்டு அனுபவிக்க முடியாது. அதுக்கு அப்ராகிருத சரீரம் வேணும். அதை சாஸ்திரங்கள் உபதேசிக்கும் பொழுதும் சரி, பூர்வர்கள் இதை எடுத்துரைக்கும் பொழுதும் சரி அழகா சொல்றா. ஒரு ஜீவாத்மா இந்த சரீரத்தை விட்டு அர்ச்சராதி மார்க்கத்துல ஸ்ரீவைகுண்டத்தை அடையறதுன்னு சொன்னா ஒரு பிரபன்னனை கையை பிடித்து கொண்டு அந்த எம்பெருமான அழிச்சுட்டு போறாங்கிறத நம்ம முன்னாடி அனுபவித்தோம். இந்த ஜீவாத்மா ஸ்ரீவைகுண்டத்திற்கு செல்வதற்கு முன் விரஜா நதியில ஸ்நானம் செய்யணும். ஸ்நானம் செஞ்சா அதுக்கு ஒரு புது சரீரம் ஒண்ணு கிடைக்கிறது. அந்த சரீரத்தை எடுத்துட்டு தான் அந்த ஜீவாத்மா ஸ்ரீவைகுண்டத்துக்குள்ளேயே நுழையிறது. ஸ்ரீவைகுண்டத்துக்குள்ள போன உடனே இந்த சேத்தனான இந்த குழந்தைய பெரிய பிராட்டியார் தன்னுடைய மடியில சுமக்கிறா. முதல்ல பெரிய பிராட்டியார் அவளோட அவளோட மடியில இந்த குழந்தைய தாங்கிக்கிறா. குழந்தைய முதல்ல தன்னுடைய மடியில வச்சுட்ட பெரிய பிராட்டியார் உச்சி முகர்ந்து முத்தமிடும்போது அந்த குழந்தைக்கு அந்த ஸ்பரிசம் பட்டதுனால பரமாத்மாவோட சம்பந்தம் ஏற்படுறது. இந்த நிலையில முதல்ல பெரிய பிராட்டியார்கிட்ட தான் குழந்தை போறது. அவளோட தயை வந்து அவளுடைய அந்த சுவாசத்தின் மூலியமாக அந்த ஜீவாத்மா கிடைக்கிறது. அடுத்தபடியா பெரிய பிராட்டியார் உச்சி முகர்ந்த குழந்தைக்கு முத்தமிட்ட அப்புறமா இத பரமாத்மாவிடத்துல ஒப்படைக்கிறா பெரிய பிராட்டியார். பரமாத்மா அந்த ஸ்ரீயப்பத்தியான ஸ்ரீமன் நாராயணன் தானே நமக்கெல்லாம் தந்தை, அப்பா ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர். அதனால அந்த இடத்துல பரமாத்மாவான ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் இந்த ஜீவாத்மாவை உச்சி முகர்ந்து முத்தமிடும் பொழுது அந்த ஜீவாத்மாக்கு இத்தனை பிறவிகள் எடுத்தோமே, இத்தனை கர்மங்கள் பண்ணோமே ஞாபகத்துக்கு வருதான். உடனே எம்பெருமானை பார்த்து கையை கூப்பிடுறதான். அப்பா நான் எவ்வளோ பாவம் பண்ணிட்டேன் பாரு, இத்தனை கர்மாக்கள் சேர்த்து இத்தனை ஜென்மங்கள் உன்னை விட்டு நான் பிரிஞ்சிருந்தேனே, என்னை இப்பயாவது காருண்யத்தின் மூலியமா திருப்பி சேர்த்துண்டியே, இது அடியேன் செய்த பாக்கியம்னு அந்த ஜீவாத்மா அன்னைக்கு பரமாத்மாவை பார்த்து கையை கூப்பி சொல்றதா இந்த வார்த்தைய. அன்னைக்கு அந்த எம்பெருமான் இந்த ஜீவாத்மாக்கு நினைவுக்கு வந்த அத்தனை கர்மங்களையும் அத்தனை பிறவிகளையும் தன்னுடைய கட்டாட்சத்தினால மறைச்சுடுறான். அந்த ஜீவாத்மா அன்று முதல் துவங்கி இந்த எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணணுங்கிறது மட்டும்தான் தன்னுடைய மனசுல நிற்கும். ஏன்னா அது வாழ்ந்துட்டு இருக்கிற இடம் ஸ்ரீவைகுண்டம் பரமபதம், அப்ராக்கிருத்தமான இடம், பிராகிருத சம்பந்தம் இல்லாத ஒரு லோகம், நித்திய விபூதி. நித்தியசூரிகள் கூட இந்த முக்தாத்மாவும் அந்த எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்யறதான். இந்த அழகா பூர்வர்கள் எடுத்துரைக்கிறார். அடுத்த பாசுரத்துக்கும் இன்னைக்கு நாம் அனுபவிக்கக்கூடிய முப்பத்து மூவர் பாசுரத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. இங்க அழகா பாருங்கோ, மூன்றும் முப்பத்தாறினோடு ஓர் ஐந்தும் ஐந்தும் ஐந்துமாய் மூன்று மூர்த்தியாகி மூன்று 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 மூன்றுமாய் தோன்று சோதி மூன்றுமாய் துலக்கமில் விளக்கமாய் என்ற நாவியுள் புகுந்தது என் கோலோ எம் ஈசனே என்று அங்க திருமழிசை ஆழ்வார் அழகா சொல்றார். எம்பெருமான வர்ணனை பண்ணும்பொழுது, பகவானே நீ வேதஸ்வரூபி, மந்திரஸ்வரூபி, இந்த உபதேசங்கள் கொண்டுதான் அத்தனை சேத்தனர்களும் உன்னை அடையறா. ஆனா நான் சொல்லட்டுமா, எனக்கு இது எதுவுமே தெரியாது.
நான் உன்னோட திருவடிவாரத்தை அடைஞ்சதும் உன்னுடைய கட்டாட்சத்தின் மூலியமாகத்தான். உன் கட்டாட்சம் தான் என்ன உன்னையே உணர வச்சதுனால மூன்று மூன்று மூன்றுமாய் மூன்று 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 மூன்றுமாய் இங்க நான்கு மூன்று சப்தத்தை போடுறார். நான்கு மூணு பெருக்கினா என்ன ஆகுது? ஃபோர் த்ரீ சார் டுவெல். துவாதசாட்சரி பிரணவம் நமோ பகவதே வாசுதேவாய. மூன்று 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 மூன்றுமாய்னு பதம் போட்டு ஃபோர் த்ரீ ஆர் டுவெல். நான்கு மூணுன்னு சொன்னாக்க பன்னெண்டு. கூட்டாதீங்க, நான்கு மூணை கூட்டினா ஏழு தான் வரும். நான் நான்கு மூணு மல்டிப்ளை பண்ண சொல்றேன். மூன்று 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 மாய்னு சொல்லும்பொழுது நான்கு மூணு பன்னெண்டாறுது. இது எதை குறிக்கிறது? துவாதசாட்சரியான பிரணவம் நமோ பகவதே வாசுதேவாய. அடுத்தது பாருங்க, பிரணவம் மூன்று அக்ஷரங்கள் கொண்டது இல்லையா? அ உ ம, இதான் முன்னாடி நாம சொன்னோம். அதனால பிரணவம் தான் அத்தனை வேதங்களுக்கும் சாரம். அகாரம் தான் பிரணவத்தினுடைய சாரம். அதனால அகாரம் தான் காரணம். வேதத்துக்கே சாரம் எது? பிரணவம். அந்த பிரணவத்துக்கே சாரம் எது? அகாரம். இந்த அகாரம் தான் எல்லாவற்றிற்கும் காரணம். இந்த அகாரம் யாரை குறிக்கிறது? ஸ்ரீயப்பத்தியான ஸ்ரீமன் நாராயணனை. நல்லா கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தான்னு சொல்றது யாரு? ஸ்ரீமன் நாராயணனை. அதனால கார சப்தம் ஸ்ரீமன் நாராயணனை குறிக்கிறது. இப்போ இந்த பிரணவம் அப்படிங்கிறது ரொம்ப பவித்திரமானது இல்லையா? மூணு சென்று மூணு சென்றுன்னு சொல்லும் பொழுது, ஹே கிருஷ்ணா, நீ தான் வந்து ரட்சிக்கணும், எங்களுக்கு ஏதாவது ஆபத்து வர்றதுக்கு முன்னாடி நீ எங்களை வந்து ரட்சிச்சுடணும். அதனே நீ வந்து முப்பத்து மூவர் தேவர்களுக்கும் பண்ற, எங்களுக்கும் அதையே பண்ணப்பா. கப்பம் தவிர்க்கும் கலியே, கப்பம் தவிர்க்கும் கலியேனா, அதனால இந்த இடத்துல கப்பம் அப்படிங்கிறது சம்ஸ்கிருத வார்த்தை கம்பணம்ங்கிறதுலேருந்து வந்தது. கம்பணம் அப்படின்னு சொன்னாக்க நடுங்கிறது. என்ன சொல்றார்? எதிரிகள் கூட உன்னை பார்த்து நடுங்கறான். எதிரிகள் கூட உன்னை பார்த்து நடுங்கிறா. சுவாமி தேசிகர் அவரோட அபிதி ஸ்தவத்துல எடுக்கும் பொழுது உன்னை பார்த்து அவள்லாம் பயந்துன்னு இருக்கா முப்பத்து முக்கோடி தேவர்களும். இப்படி இருக்கிறதே உன் பக்தர்களை யாருப்பா பாதிக்க போறா? யார் கிட்ட போ போறா? உன் பக்தர்கள் கிட்ட யாராவது போவாளோ? யம தர்மராஜாவே பயந்துன்னு நிக்கிறான் தெரியுமா இல்லையா? அஜாமிள உபாக்ஞானத்துல அஜாமிளனுடைய பிராணன் போற சமயத்துக்கு விஷ்ணு தூதர்கள் யமதூதர்கள் ரெண்டு பேருமே வந்தாளாம். அப்ப விஷ்ணு தூதர்கள் யமதூதர்களை பார்த்து கேட்டாளாம், நீங்க எதுக்கா இங்க வந்தாள்னா? அப்ப யமதூதர்கள் சொல்றாளாம், என்ன நீ இப்படி கேட்கற, நாங்க வராம வேற யார் வருவா, நீங்க வந்ததுதான் தப்பு, இவன் எவ்வளவு பெரிய பாப்பி தெரியுமா? நான் அவ விஷ்ணு தூதர்கள் அழகா சொல்றா, இவன் தான் நாராயணான்னு சப்தத்தை அழைச்சுட்டானே, நாராயணா என்னும் நாமம் அழைத்து விட்டானே. ஆழ்வார் சொல்ற மாதிரி திருமங்கை ஆழ்வார் சொல்ற, வாடினேன் வாடி வருந்தினேன் நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் சொன்னாரும் இல்லையா? இந்த நாராயணா சப்தத்தை அவர் கூட்டுட்டார்.
அப்பவே சகல விதமான கர்மங்களும் அழிந்து படுது. இதுக்கு மேல என்னத்துக்கு நீங்க வந்தாள்னா, இல்ல இல்ல அவன் பண்ண கர்மாக்கு நாங்க அவனை அங்க மேல் உலகத்துக்கு அழிச்சுட்டு போக போறோம்னா யமலோகத்துக்கு. இவ சொன்னாலாம் ஒன்று பண்ணும், நேரா போய் அங்கே யமதர்மராஜாட்ட எது சட்டம்னு கேட்டுன்னு வாங்கணும். சரி நான் ஒரு தடவை கேட்டுட்டு வரேன், நீங்கள் அதற்கு இங்கேயே இருங்கோன்னா விஷ்ணுதூத்தர்கள் அங்கேயே இருந்தா. யமதூத்தர்கள் மேலே போய் யமதர்மராஜாட்ட கேட்டாலும், சுவாமி இந்த மாதிரி நடந்து கொடுத்து என்ன பண்ணுன்னு சொல்லுங்கன்னா. அப்போ யமதர்மராஜா சொன்னானா, டேய் ஏன்டா அங்கே போய் ஏன் தலையை கோத்து விட்ட, அவன் திருவடிவாரத்தை பிடிச்சவாள, அவன் நாமங்களை சொல்றவாள, அவ கல்யாண குணங்களை பாடக்கூடியவாள, அவளோட லீலைகளை வெளியில இன்னொரு நாலு பேர்கிட்ட சொல்றவா வீட்டு பக்கத்துல உன்னை யார் போக சொன்னா முதல்ல? இந்த பாரு, நீ அவனுடைய திருவடிவாரத்தை பிடிச்சுட்டு இருக்கிறவாளையோ இல்லை அவனுடைய நாம சங்கீர்த்தனத்தை சொல்லக்கூடியவா வீட்டு வாசல்லையோ பக்கத்துல கூட நீ போகக்கூடாது, தெரு பக்கமே அவனை பார்க்கக்கூடாது. என்ன சுவாமி இப்படி சொல்றேள், அவன் கர்மாவை தானே பார்க்கணும்னு. டி எனக்கு வேலை போட்டு கொடுத்ததே அந்த ஸ்ரீமன் நாராயணன் தாண்டா. இப்படி நீங்க அவனுடைய பக்தர்களை எல்லாம் நீங்க நரகலோகத்தை கழிச்சுன்னு வந்தேள்னாக்க எனக்கு போஸ்டிங் படும், ரெசிக்னேஷன் லெட்டர் போட வச்சு வெளில அனுப்பிச்சிடாதீங்க. அதனால தயை கூர்ந்து சொல்றேன், அவன் பக்தர்கள் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு வேலையே கிடையாது. எங்கேயாவது ஹரிநாம சங்கீர்த்தனமோ இல்லை அவனுடைய கதைகளோ இல்லை அவனுடைய புராணங்களோ சொல்லப்படுறது கேட்கப்படுறது படிக்கப்படுறதுன்னு சொன்னாக்கா அந்த இடத்துல உங்களுக்கெல்லாம் வேலையே கிடையாது. இவ இருக்கிற தெரு பக்கமே நீங்க போகக்கூடாதுன்னா. துளசிதாஸ் சரித்திரத்தை சொல்லும் பொழுது ராமநாமத்தோட மகிமை அங்க சொல்றா. யமதர்மராஜா இதையெல்லாம் பார்த்து கொண்டு மெதுவே அவனுடைய ஆசனத்துக்கு திரும்பினாராம். அவனுடைய தூத்தர்கள் யமதூத்தர்கள் இருக்காளோ இல்லையா, அவ இங்க யமதர்மராஜா வரத்துக்கு முன்னாடி இவாள் டிஸ்கஷன் பண்ணிக்கிறா. ஓ நீங்கள்லாம் வந்து டி நகர் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்ல தான் நீங்க போய் பிராணன் எடுக்க போறியா, இரு இரு செகண்ட் ஸ்ட்ரீட்ல நான் வரேன், நான் வந்து அங்க நாலாவது வீட்டில் நானும் ஒருத்தரோட பிராணன் எடுக்க வேண்டியது இருக்கு, வா ரெண்டு பேருமே சேர்ந்து போவோம், ஆளாளுக்கு ஒரு பாசக்கயிறு எடுத்துட்டு போறா. சரியா, ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு ஒரு பாசக்கயிறு ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துட்டு போறா பிராணனை பறிக்கிறதுக்கோசரம். அப்ப யமதர்மராஜா கரெக்டா இவ கிளம்புற சமயத்துக்கு அங்க வந்து நின்னாராம். அங்க வந்து நின்ன உடனே இவ ரெண்டு பேர் அவருக்கு தேவையான தண்டங்கள் சமர்ப்பித்து அவர் அமர்ந்த உடனே கேட்டாராம். சிங்காசனத்தில் அவர் உட்கார்ந்த உடனே யமதூதர்கள் யமதர்மராஜா பார்த்து கேட்டாராம், சுவாமி என்னாச்சு, ஏன் உங்க முகமெல்லாம் வாடி போயிருக்கு, என்ன விஷயம்? அந்த இடத்துல யமதர்மராஜா சொல்றாரு தூத்தர்கள்ட்ட, இன்னும் இல்லடா, இனிமே யமலோகத்துக்கு வரவா குறைஞ்சு போயிட்டான்னா. என்ன இப்படி சொல்றீர்னா? ஆமாண்டா, அவாவா காங்கிரீட் பாதையை போதும் விட்டா ஸ்ரீவைகுண்டத்துக்கு, இனிமே யாரும் யமலோகத்துக்கு வரமாட்டா, ரொம்ப குறைச்சல்றா வரவான்னு ரொம்ப வருத்தத்தோட சொன்னானா. உடனே அந்த தூத்தர்கள் கேட்டாளாம், நீங்க சொல்றது ஒன்றும் புரியலை, தலையும் புரியலை வாலும் புரியலை, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுமேனா. இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாரும் இப்போ ராமநாமத்தை பிடிச்சுன்னுட்டா, அதனால கண்டிப்பா யமலோகத்துக்கு வரவா குறைச்சல் தான் குறைச்சல் தான், இனிமே நமக்கு வேலையே கிடையாது, யமலோகமே காலியா இருக்க போறதுன்னா.
அதில் நாம ராமநாமத்துக்கு அவ்வளவு ஏற்றம், ஹரிநாமங்களுக்கு அவ்வளவு ஏற்றம். சரி, அதனால இந்த இடத்துல கப்பம் தவிர்க்கும் கலியே கம்பணம், தேவர்களே உன்னை பார்த்து நடுங்கின்னு இருக்கா இல்லையா? இங்க சொல்றார் கப்பம் தவிர்க்கும் கலியே, இப்படி தேவர்கள் உனக்கு கீழே உன்னை பார்த்தால் நடுங்கக்கூடியவர்கள், அதே சமயத்தில் உன்னோட திருவடி தரிசனத்துக்கு காத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதனால கம்பணம், அவளே அவளுடைய எதிரிகளை பார்த்து நடுங்கும் பொழுது நீ தானே அந்த நடுக்கத்தை தீர்த்து வச்ச. கப்பம் தவிர்க்கும் கலியே செப்பமுடைய செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. இங்க கப்பம் தவிர்க்கும் கலியன் பதம் போட்ட பின்னாடி செப்பமுடையாய்னு பதம் போடுறா. உனக்கு ஆர்ஜவம் நேர்மை என்ற திருக்கரண குணங்கள் கொண்டிருக்கக்கூடியவனே, சத்திய பராக்கிரமசாலியாக திகழக்கூடியவனே, செப்பமுடையாய் திரளுடையாய் சர்வலோக ரட்சகனாக திகழக்கூடியவனே, சாமர்த்தியம் உடையவனே, திரளுடையாய் சற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. இங்க சமபுத்தி உடையவனே. சமபுத்தி அப்படின்னாக்க எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் பாவிப்பன். ஆனா பாகவதர்களுக்கு எதிரி, பக்தாளுக்கு எதிரின்னா நரசிம்மாவதாரம் தான். அப்புறம் நரசிம்மாவதாரத்துல ஹிரண்யகசிபுவை அழித்து அவனுடைய எதிரித்தனத்தை அழிக்கணுங்கிறதுக்காக எம்பெருமான் இப்ப ஹிரண்யகசிபுவை என்னத்துக்காக நரசிம்ம பெருமான் அழிச்சான்? பெருமாளுக்கு அவன் எதிரிங்கிறதுக்காகவா? இல்ல, அவனுடைய பக்த பிரகலாதனை வந்து சீண்டினாங்கிறதுக்காக, பிரகலாதனை துன்புறுத்தினாங்கிறதுக்காக தான் ஹிரண்யகசிபுவை அழித்தான் எம்பெருமான். செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா. விமலா அப்படிங்கிற பதம் நான்கு வார்த்தைகளை உள்ள உள்ள அடக்கின்னு இருக்கு. என்னன்னா நான்கு வார்த்தைகள் இதோட கனெக்ட் ஆயிருக்கு. அமலன், விமலன், நிம்மலன், நிர்மலன். அமலன்னாக்க எவன் ஒருவன் நம்முடைய பாவங்கள் அழிக்கின்றானோ அவன் அமலன். விமலன் எவன் ஒருவன் எந்த விதமான அஜ்ஞான தோஷங்களும் இல்லாமல் இருக்கின்றானோ அவன் விமலன். நிமலன் எவன் ஒருவன் எதிரிகளை பார்த்த நிமிடத்திலேயே அத்தனை எதிரிகளும் இவனை பார்த்து நடுங்கி ஓடுகின்றார்களோ அவன் நிமல். நிமலன் நின்மலன்னு சொல்லும் பொழுது எவன் ஒருவன் அவனை சரணாகதி செய்யக்கூடியவர்களிடத்தில் எந்த விதமான தோஷங்களையும் காண்பதில்லையோ அவன் நின்மலன். அதனால இந்த நாமத்தை விமலன் இந்த இடத்துல ஆண்டாள் பதம் போடுறா. ஏன்னா அவன் தான் ஆதிப்பிரான். சுவாமி தேசிகன் செப்பென்ன மென்முல்லை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் சமுதாய அங்க சௌந்தரியம் நப்பின்னை பிராட்டியோட தான் இந்த பாசுரத்துல வர்ணனை பண்றா. திருவே மகாலட்சுமியோட அவதாரத்தை இந்த இடத்துல சொல்றா. நப்பின்னை பிராட்டியை மகாலட்சுமி அவதாரணமா சொல்றா. இவளுக்கு இயல்பாவே புருஷகார கிருத்தியம் உண்டு.
சரியா? Similar to Bhumi Devi and Sridevi. அதனால தான் ஆச்சாரியர்கள் சொல்லும் பொழுது சமஸ்த ஜனனீம் வந்தேன்னு பதம் போடுறார். அதனால இவள் எப்படின்னா ஜீவாத்மாவை ரட்சிக்கிறதுக்கோசரம் அங்கே எம்பெருமான் கிட்டக்க புருஷகாரம் செய்யக்கூடியவளனால திருவே அப்படின்னு பதம் போடுறா. உக்கமும் தட்டொளியும் தந்து, உக்கம்னாக்கா பகவத் கைங்கரியத்துக்கு பிரயோஜனப்படுத்தக்கூடிய சாமரம். திருவாளவட்ட கைங்கரியம் திருக்கச்சி நம்பிகள் வரதராஜ பெருமாளுக்கு சொன்னார் பண்ணாரே, அதுதான் இந்த இடத்துல உக்கம். தட்டொளினாக்க கண்ணாடி. ஷோடசோபசாரம் எம்பெருமானுக்கு நாம செய்யும்பொழுது பிரயோஜனப்படுத்தக்கூடிய இந்த கண்ணாடி. இன்றளவும் ஸ்ரீரங்கத்துல கண்ணாடியை வந்து பிரான்ஸ்ல தான் பண்ணியிருப்பா. சரியா? அந்த கண்ணாடியை தான் எப்பொழுதுமே எம்பெருமானுக்கு சுபமங்கலம் பாடும்பொழுது அந்த கண்ணாடியை எம்பெருமானுக்கு முன்னாடி காட்டுவா. உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு. எங்களுடைய விரதத்தை நாங்கள் கடைப்பிடித்து இத்தனையும் நாங்கள் உங்கள்கிட்ட பிரபத்தி பண்ணியிருக்கோமே, அதனால சர்வகர்ம சமாராத்தியனாக இருக்கக்கூடிய உன்னோட மணாளனை விட்டு எம்மை நீராட்டு, இப்போதே எம்மை நீராட்டு. அவன் எங்களை அப்பிரபன்னர்களா எங்களை ட்ரீட் பண்ணவே கூடாது. ஏன்னா நான் உங்கள்கிட்ட சரணாகதி பண்ணிவிட்டேன். எங்களை கைங்கரிய பிராப்திக்கும் ஞான விகாசத்துக்கும் அனுகிரகம் செய்வீர். கைங்கரிய சாம்ராஜ்யத்துக்கும் சேஷத்வ சுரூப ஞானத்துக்கும் எங்களுக்கு அனுகிரகம் செய்வீர். அதைத்தான் இந்த இடத்துல நீராட்டம், பகவத் சம்ஸ்லேஷம் அனுபவம், அதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல பிரார்த்தனை பண்றோம். அதனால துயிலழாய், இதையெல்லாம் எங்களுக்கு அனுகிரகிப்பதற்கோசரம் துயிலழாய் நப்பின்னை நங்காய் என்று பதம் போட்டாள் ஆண்டாள். இருபத்தி ஓராவது பாசுரத்தை நாம் நாளை அனுபவிப்போம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. சர்வம் ஸ்ரீரங்கார்ப்பணம்.